June இருபத்தி ஒன்று. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி படிப்படியாக. இன்றைய வேத வாசிப்பு ஒன்று பேதுரு நான்காம் அதிகாரம் வசனங்கள் ஏழு முதல் பதினொன்று வரை. எல்லாவற்றிற்கும் முடிவு சமீபமாயிற்று. ஆகையால் தெளிந்த புத்தியுள்ளவர்களாயிருந்து ஜெபம் பண்ணுவதற்கு ஜாக்கிரதையுள்ளவர்களாயிருங்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக ஒருவரிலொருவர் ஊக்கமான அன்புள்ளவர்களாயிருங்கள். அன்பு திரளான பாவங்களை மூடும். முறுமுறுப்பில்லாமல் ஒருவரையொருவர் உபசரியுங்கள். அவனவன் பெற்ற வரத்தின்படியே நீங்கள் தேவனுடைய பற்பல கிருபையுள்ள ஈவுகளை பகிர்ந்து கொடுக்கும் நல்ல உக்கிராணக்காரர் போல ஒருவருக்கொருவர் உதவி செய்யுங்கள். ஒருவன் போதித்தால் தேவனுடைய வாக்கியங்களின்படி போதிக்க கடவன். ஒருவன் உதவி செய்தால் தேவன் தந்தருளும் பெலத்தின்படி செய்ய கடவன். எல்லாவற்றிலேயும் இயேசு கிறிஸ்து மூலமாய் தேவன் மகிமைப்படும்படியே செய்வீர்களாக. அவருக்கே மகிமையும் வல்லமையும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமென். குறிப்பு வசனம்: இதோ சகோதரர் ஒருமித்து வாசம் பண்ணுகிறது எத்தனை நன்மையும் எத்தனை இன்பமுமானது. சங்கீதம் நூற்று முப்பத்து மூன்று ஒன்று. தோளோடு தோள் சேர்த்து நின்று மூன்று பேர் கொண்ட ஒரு டஜன் அணியினர் நான்கு கால் பந்தயத்திற்கு தயாராயினர். இருபுறத்திலும் இருந்த இரண்டு நபர்களும் நடுவில் இருந்த நபரின் காலோடு ஒரு வண்ணமயமான கயிற்றினால் பிணைக்கப்பட்டனர். அவர்களின் கண்கள் மறைக்கப்பட்டது. விசில் அடித்ததும் ஒவ்வொரு அணிகளும் லக்கை நோக்கி முன்னேறினர். அவர்களில் பெரும்பாலானோர் கீழே விழுந்து மீண்டும் எழும்பி நிற்க போராடினர். ஒரு சில குழுக்கள் நடந்து செல்வதற்கு பதிலாக குதித்துச் செல்ல முயற்சித்தனர். சிலர் ஆட்டத்தை இடையிலேயே நிறுத்திக் கொண்டனர். ஆனால் அதில் ஒரு குழு மட்டும் தங்கள் ஓட்டத்தை துவக்காமல் தாமதம் செய்து ஒரு திட்டத்தை தீட்டியது. போகும் வழியில் ஒருவரோடு ஒருவர் தெளிவாய் தொடர்பு கொண்டனர். அவர்களும் அவ்வப்போது இடற நேரிட்டது. ஆனாலும் மீண்டெழுந்து ஒவ்வொரு அணியையும் முந்தினர். அவர்கள் ஒருவரோடொருவர் ஒத்துழைக்க எடுத்த தீர்மானம் வெற்றி இலக்கை அடைய அவர்களுக்கு உதவியது. கிறிஸ்தவர்களாகிய நாமும் இந்த சமுதாயத்தில் வாழும் வாழ்க்கையில் இந்த நான்கு கால் பந்தயத்தைப் போலவே சலிப்படைய நேரிடுகிறது. நம்மிலிருந்து முரண்படும் கருத்துக்களை உடையவர்களோடு ஓடும்போது அடிக்கடி தடுமாறுகிறோம். அப்போஸ்தலனாகிய பேதுரு ஜெபம், விருந்தோம்பல் மற்றும் நமக்கு முன்பாக இருக்கும் வாழ்க்கையை வடிவமைத்துக் கொள்வதை குறித்து பேசுகிறார். அவர், நீங்கள் தேவனுடைய பற்பல கிருபையுள்ள ஈவுகளை பகிர்ந்து கொடுக்கும் நல்ல உக்கிராணக்காரர் போல ஒருவரிலொருவர் ஊக்கமான அன்புள்ளவர்களாய் இருங்கள் என்று வலியுறுத்துகிறார்.
நாம் தேவனிடத்தில் தொடர்பு கொள்வதற்கும் ஒத்துழைப்பதற்குமான உதவி கேட்கும்போது வேற்றுமையிலும் ஒற்றுமையை கொண்டாடக்கூடிய ஓட்டத்தை நாம் நேர்த்தியாய் ஓட முடியும். உங்களிலிருந்து மாறுபட்ட கருத்துடைய ஒரு நபரோடு வேலை செய்வதற்கு எப்போது கஷ்டப்பட்டீர்கள்? தேவன் உங்களுக்கு எவ்விதம் உதவி செய்தார்? மகத்துவமான தேவனே, உம்மைப் போல மற்றவர்களை நான் நேசிக்க பழகும் வேளையில் அவர்களோடு நேர்த்தியாய் தொடர்பு கொள்ளவும் அவர்களோடு ஒத்துழைக்கவும் எனக்கு உதவி செய்யும். ஆமென்.